Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. நம்மளுடைய குடும்பத்தில் வந்து மகிழ்வோடு இருக்கிறதுக்கு நம்மளுடைய பங்கு என்ன? சில விஷயம்லாம் இருக்குது இல்லையா மகிழ்வோடு இருக்கிறதுக்கு. இதில் நம்ம சொல்லும்போது உங்களுடைய பங்கு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இல்லாததை நீங்கள் கொண்டு வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்கலாம் இல்லையா? அன்பாக பேசும்போதுங்க எல்லாருக்கும் நம்ம மேலே மதிப்பு மரியாதையும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அடுத்தது வந்து நம்ம வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு அக்க பிறர் மீது நம்ம அக்கறை காட்டுறதுங்க, அது வந்து எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டை வந்து அழகாக வச்சுக்கொள்றதுல வந்து சுற்றி இருக்கவங்களுக்கு மகிழ்வு இருக்கும் இல்லையா, உங்களுக்கும் மகிழ்வு இருக்கும் இல்லையா? அடுத்து நாலாவதாக என்ன பார்த்திங்கன்னா குறை கூறாமல் இருக்கணுங்க. மற்றவங்கள பத் பார்த்து குறையெல்லாம் சொல்லாமல் நீங்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பாசிட்டிவாக சொல்லிட்டு போகணுங்க. அடுத்தது வந்து நீங்கள் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை செய்து கொடுக்கறதுங்க. ஏதாவது வேலை கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கறது. அடுத்தது எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு இருக்க, ரொம்ப கடுகடுன்னெலாம் இருக்காமல் எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு எல்லாருக்கும் முன்மாதிரியாக இருக்கிறது நல்லது இல்லையா? நம்ம எப்பயுமே முன்மாதிரியாக நடந்து கொள்ளணுங்க. எல்லாருக்கும் நம்ம வந்து எல்லாருமே நம்மளை பார்த்து ஹாப்பியாக இருக்கணும். அதே போல் நாம்ளும் வந்து அவங்கள பார்த்து இதாக இருக்கணும். அடுத்தது எல்லாரோடையும் நம்பணுங்க. எல்லாரையுமே பிறரை நம்பி நம்ம ட்ரஸ்ட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளும் வந்து அதாவது சந்தேகத்திலே இல்லாமல் நாம்ளும் ஹாப்பியாக இருப்போம், நம்மளை சுற்றி இருக்கவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. ஒன்றாக பயணம் பண்ணுறதுக்கு விரும்பணுங்க. சேர்ந்து பயணம் பண்ணுறதுக்கு விரும்புகிறது. அடுத்து வந்து நீ ஒரு பக்கம் போ, நான் ஒரு பக்கம் போ அப்படின்னு போனால் நல்லாவா இருக்கும்? ஹாப்பியாக இருக்காது இல்லையா? அடுத்தது பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பணிவோடு இருக்கிறது. பணிவோடு இருக்கிறது நல்லது தானுங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா பிறருக்கு வந்து வேலை ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது, வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணுறது, அவங்களுக்கும் கஷ்டத்தை உணர்ந்துக்கிட்டு பிறருக்கு விட்டு கொடுக்கறது. இது இந்த காலத்தில் இருக்குங்களா? ஆனால் இருக்கு, இருக்கத்தான் வேணும் கண்டிப்பாக. இது இருக்கிற இடத்துல கண்டிப்பாக மகிழ்ச்சி இருக்குங்க. அப் அதே போல் வந்துங்க எல் சில பேருக்கு வந்து லைஃப்பில் கஷ்டம் இருக்குமோ இது இல்லையா, அவங்க ஹாப்பியாக இல்லாமல் வருத்தத்தோடு இருக்கும்போது அவங்களுக்கு ஆறுதல் கூறுறது வந்து அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்குங்க. நிறைய விஷயம் இப்போ சொல்லிகிட்டே போகலாங்க. ஆனால் நம்ம சிம்பிளாக நம்ம லெக்சர்லாம் அடிக்கல சரிங்களா? சுறுசுறுப்பாக இருக்கிறதுங்க. சுறுசுறுப்பாக இருந்தால் இந்த குடும்பத்தில் உங்களுடைய பங்கும் வந்து மகிழ்வாக இருக்கும். மற்றவங்களும் அதை பார்த்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அப்போ குடும்பம் மகிழ்ச்சியாக தான் இருக்கும். சிறு விஷயத்தை கூட ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டிக்கோங்களேன். அப்போ வந்து கண்டிப்பாக உங்களுக்குள்ளாரையும் ஹாப்பினஸ் இருக்கும். புதிய முயற்சி யாராவது செஞ்சாங்கன்னா அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணணும். அப்போ அவங்களுக்கு வந்து மோட்டிவாக ஏதாவது வார்த்தையெல்லாம் சொல்லி நல்லா வந்து அவங்களையும் ஹாப்பியாக பண்ணி அந்த செயல் செயல்றதுக்கு ஊக்குவிக்கணுங்க.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா எப்பயுமே நகைச்சுவையாக பேசுகிறது நல்லது தானே. எப்பயுமே சோகமாகவே இருக்காமல் நகைச்சுவையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதிகமாக வேலை செய்கிறத விரும்புகிறது குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுக்குங்க. அப்படியே டல்லாக உட்காந்துருக்காம நீங்கள் வேலை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அடுத்தது என்னென்னா, முக்கியமாக இந்த காலத்தில் செலவுகளை வந்து குறைக்கிறதுக்கு ஆலோசனை கூறுறது. ஆனால் எல்லோரும் ஏற்றுக்குவாங்களான்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரோல் மாடலாக இருக்கும்போது அவங்களும் இதாக இருப்பாங்க. அடுத்து வந்து என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா பங்க்சுவாலிட்டியாக இருக்கணுங்க. பங்க்சுவாலிட்டி எங்கே போனாலும் இவங்க வந்து கரெக்டாக செய்வாங்க அப்படிங்கிற ஒரு இது பேர் எடுக்கணும். அப்போ குடும்பத்துலேயும் மகிழ்ச்சி இருக்கும். இந்த காரியம் கரெக்டாக இந்த டைமில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா தற்பெருமை பேசாமல் இருக்கிறது. நான் தான் எல்லாம் செஞ்சேன், நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் இருக்கிறதே வந்து குடும்ப மகிழ்வுக்கு வந்து உங்களுடைய பங்காக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக பேசுகிறது. என்ன நீங்கள் பேச விரும்புகிறீங்களோ அதை தெளிவாக அப்படியே குழப்பி கிளப்பி அப்படியெல்லாம் பண்ணாமல் தெளிவாக பேசணும். அதே போல் நேர்மையாக இருக்கணும். பிறர் மனதை வந்து புண்படுத்தாமல் இருக்கிறது. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே பிடிச்சமான ஒன்றா இருக்கும். இதெல்லாம் இருக்கிற குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக மகிழ்வு இருக்கும். உங்களுக்கு இந்த இந்த கா இதெல்லாம் இருந்ததுன்னா, பழக்கம்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் பங்கு குடும்ப மகிழ்ச்சிக்கு அதிகமாக தான் இருக்கும். இல்லாததை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டீங்கன்னாலும் உங்கள் குடும்பம் மகிழ்வாக இருக்குங்க. உங்களாலேயும் மகிழ்வாக இருக்கும். குடும்பங்கிறது ஒரு கோவில் மாதிரிங்க. அதில் இருக்க மகிழ்வு வந்து எல்லாருக்குமே வந்து சூழ்ந்திருக்கும் பொழுது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த இதாக இருக்கும் பொழுது ஒருத்தருடைய மகிழ்ச்சி மற்றவங்களுக்கும் ஹாப்பியாக கொடுக்கும். அப்போ வந்து குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன், சரிங்களா? முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க. வணக்கங்க.